கொடுக்கவில்லை என்றாலும் நல்ல கனிவுள்ள பண்புள்ள உள்ளத்தை காட்டுபவனே உயர்ந்த மனிதன். அநேக மக்கள் இயேசு சிலுவை சுமந்து சென்றதை நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். இயேசுவின் துன்பத்தை, வேதனையை, அவமானத்தை, சித்திரவதை செய்வதை பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் சிரேன் என்ற ஊரை சார்ந்த சீமோன் மட்டும் இயேசுவின் சிலுவையை சுமக்க தனது உதவிக்கரம் நீட்டுகின்றார். உடுக்கை எழுந்தவன் கைப்போல அங்கே உதவ சீமோன் வருகிறார். மலர்ந்தது அங்கே மனிதநேயம். இனம், மொழி என்ற பாகுபாடு இல்லை. உதவி வேண்டிய இடத்தில் ஓடி வந்து உதவுவதுதானே மனிதநேயம். செய்வேன் என்று கூறுகின்ற உதடுகளை விட உதவி செய்யும் கரங்களே சிறந்தது. அன்பு உன்னதமானது. அதை விவரிக்க எந்த மொழியிலும் வார்த்தை கிடையாது.